வணக்கம். rahul gandhiயை பார்க்க நெல்லையில் கூடிய கட்டுக்கடங்காத மக்கள் கூட்டம். டக்கென காரை நிறுத்தி காரை விட்டு இறங்கி rahul gandhi அவர்கள் செய்த செயல், நெகிழ்ந்து போன தொண்டர்கள். அப்படி rahul gandhi அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். லோக்சபா தேர்தல் பிரச்சாரத்திற்காக இன்றைய தினம் rahul gandhi அவர்கள் தமிழகம் வந்தார். டெல்லியிலிருந்து தனி விமானம் மூலம் தூத்துக்குடி விமான நிலையத்திற்கு இன்று மாலையில் வந்து இறங்கிய rahul gandhi அவர்கள் தூத்துக்குடியிலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் நெல்லை வந்தார். அப்போது rahul gandhi அவர்களை பார்ப்பதற்காகவும் அவருக்கு தங்களது ஆதரவை தெரிவிப்பதற்காகவும் கட்டுக்கடங்காத மக்கள் கூட்டம் கூடியது. குறிப்பாக rahul gandhi அவர்களது ஹெலிகாப்டர் வந்து இறங்கிய இடத்திலிருந்து விழா நடைபெறும் மேடை வரையிலும் சாலையின் இருபுறங்களிலும் மக்கள் கூட்டம் அலைகடலென திரண்டிருந்தனர். இதனை கண்ட rahul gandhi அவர்களும் மிகுந்த புத்துணர்ச்சி அடைந்தார். அந்த வகையில் நெல்லையில் திரண்டிருந்த தொண்டர்கள் கூட்டத்தை பார்த்ததும் rahul gandhi அவர்கள் செய்த செயல் ஒன்று தற்போது சமூக வலைதளங்களில் ட்ரெண்டாகி வருகிறது. அதாவது ஹெலிகாப்டர் மூலம் பாளையங்கோட்டை தனியார் கல்லூரி மைதானத்தில் அமைக்கப்பட்டுள்ள ஹெலிபேடில் rahul gandhi அவர்கள் வந்திறங்கினார். பின்னர் அங்கிருந்து கார் மூலம் பொதுக்கூட்டம் நடைபெறும் இடமான பாளையங்கோட்டை நெல்லை திருச்செந்தூர் சாலையில் உள்ள தனியார் பள்ளிக்கூட மைதானத்திற்கு சென்றார் rahul gandhi. அப்போது rahul gandhiயை வரவேற்க சாலையின் இருபக்கமும் தொண்டர்கள் திரண்டு நின்றனர். தொண்டர்களை பார்த்ததும் கையசைத்தவாறே rahul gandhi அவர்கள் சென்று கொண்டிருந்தார். அப்போது திடீரென காரிலிருந்து இறங்கிய rahul gandhi அவர்கள் தொண்டர்களின் அருகில் சென்று அவர்களுக்கு கை குலுக்கினார். அதாவது சாலையில் நின்று கொண்டிருந்த தொண்டர்கள் rahul gandhi அவர்களை பார்த்ததும் கையை நீட்டி கை கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டனர். இதனை காரில் இருந்து கொண்டே பார்த்த rahul gandhi அவர்கள் சட்டென தன்னுடைய வாகனத்தை நிறுத்த சொல்லி சற்றும் யோசிக்காமல் தன்னுடைய காரிலிருந்து இறங்கி சென்று தொண்டர்களின் அருகில் சென்று அவர்களுக்கு கை குலுக்கினார். இதனை பார்த்த அங்கிருந்த தொண்டர்கள் நெகிழ்ச்சியில் உறைந்தனர். மேலும் rahul gandhiயின் இந்த செயலை சற்றும் எதிர்பார்க்காத rahul gandhiயின் பாதுகாவலர்கள் வேகமாக ஓடி வந்து rahul gandhiக்கு பாதுகாப்பு கொடுத்தனர். பின்னர் மீண்டும் காரில் ஏறி புறப்பட்டு சென்ற rahul gandhi அவர்கள் பாளையங்கோட்டையில் நடைபெற்ற பிரம்மாண்டமான பிரச்சார பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசினார். நேற்று முன்தினம் பிரதமர் Modi அவர்கள் பிரச்சாரம் மேற்கொள்ள தமிழகத்திற்கு வருகை புரிந்தார். இருப்பினும் பிரதமர் Modi அவர்களை காட்டிலும் தற்போது rahul gandhiக்கு அமோகமான வரவேற்பு கொடுக்கப்பட்டுள்ளது. பொதுவாகவே தமிழகத்தை பொறுத்தவரையில் பிரதமர் Modi அவர்களை காட்டிலும் rahul gandhiக்கு மக்கள் மத்தியில் ஆதரவு அதிகம். அதனை மெய்ப்பிக்கும் வகையில் இன்றைய தினம் தமிழகம் வந்த rahul gandhiக்கு மக்கள் உற்சாகமான வரவேற்பு கொடுத்தனர். அதேபோல் நெல்லை மற்றும் கோவையில் rahul gandhi அவர்கள் கலந்து கொண்ட பொதுக்கூட்டத்திலும் கட்டுக்கடங்காமல் மக்கள் கூட்டம் கூடி rahul gandhiக்கு ஆதரவு தெரிவித்ததும் குறிப்பிடத்தக்கது. மக்கள் தன் மீது காட்டும் அன்பை உதாசீனப்படுத்தக்கூடாது என்பதற்காக தன்னுடைய பாதுகாப்பை கூட பொருட்படுத்தாமல் சட்டென நடுரோட்டில் தன்னுடைய வாகனத்தை நிறுத்தி காரிலிருந்து இறங்கி சென்று தொண்டர்களுக்கு கைகுலுக்கிய rahul gandhi அவர்கள் செய்த இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.